PHOENIX MEDIA நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் அவர்களின் தீவிர ஆதரவாளர் அல்லிநகரம் நகராட்சி தேனி ஆணையர் ஏகராஜ் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்று வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக அதிரடியாக சோதனை பண்ணியிருக்காங்க. திருவள்ளூர், சென்னை போன்ற இடங்களில் அவர் வீடு, தேனி பகுதியில் இருக்கிற வீடுங்கள்லாம் இன்றைக்கி லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக சோதனை பண்ணியிருக்காங்க. இந்த ஏகராஜ் ராணிப்பேட்டையில் வேலை செய்யும் போது நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மண்டல நகராட்சி இயக்குனராக பணியாற்றியிருக்கார். அப்போ இவங்க ஒரு ஆதரவாளர், நட்பு எல்லாம் இருக்குது. திருவேற்காடு நகராட்சி ஆணையர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் வந்து திருவண்ணாமலை போன்ற பகுதி, திண்டிவனம் இதை போல் மண்டலத்தில் வந்து பணிபுரியும் போது ஏகராஜுக்கு நெருங்கிய இவங்கெல்லாம் ஒரு நண்பர்கள், ஒரு குழு, ஒரு செட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மண்டலத்தில் பேசுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள அந்யோன்யமாக இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஊட்டி நகராட்சியில் பணிபுரிச்சிருக்காரு ஏகராஜ் அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னா 5 பேர் குழு, லஞ்ச ஒழிப்புத்துறையில் 5 பேர் குழு இன்றைக்கி வந்து கலை ராமேஸ்வரி தலைமையான 5 பேர் குழு வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் தேனி பகுதியில் வந்து அந்த பகுதியில் விஜிலன்ஸ் வந்து இன்றைக்கி ரைடு பண்ணது பெரும் பரபரப்பாக இருக்குது. நகராட்சி துறையிலே தொடர்ந்து லஞ்சம் லாவண்யம் நடைபெறுகிறது. சமீபத்தில் பார்த்திங்கன்னா திருவேற்காடு நகராட்சி ஆணையர், அந்த ஆணையர் கீழே பணிபுரிகிற ஒரு பில் ஆய்வாளர் வந்து லஞ்சம் வாங்குவதாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார் போய் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிரடியாக கைது பண்ணாங்க அந்த பில் ஆய்வாளர். அந்த பில் ஆய்வாளர் ஒரு ஆடியோவில் பேசுகிறாரு, இந்த பணம் யாராக இருக்குன்னா திருவேற்காடு நகராட்சி ஆணையருக்கு தரணும்னு சொல்கிறாரு. ஆனால் இதுவரையும் அந்த திருவேற்காடு நகராட்சி ஆணையர் மீது எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இவருக்கு மேலே இருக்க உயர் அதிகாரி தான் நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர். அவருக்கு தெரியாத இது தவறு என்று தெரியாதா? ஆனால் தெரியும். தெரிஞ்சு இவர் மேலே என்ன நம்ம நடவடிக்கை எடுக்கிறதுன்னு பொறுமையாக இருக்கார். முழுக்க முழுக்க திருடனுக்கு அடைக்கலம் கொடுத்தவர் தான் முதல் குற்றவாளி என்று சட்டம் சொல்கிறது. இது மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க? நகராட்சி நிர்வாக ஆணையர் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாரு? தொடர்ந்து நகராட்சி நிர்வாகத்தில் லஞ்சம் லாவணி கொடி கட்டி பறக்குதுங்க. லஞ்ச ஒழிப்புத்துறையில் தொடர்ந்து சிக்கிறாங்க. ஏகராஜ் வீடு 5 பேர் குழு வந்து பொம்மையா கவுண்டர்பட்டியில் உள்ள ஆணையர் ஏகராஜ் வீட்டுக்கு வந்தனர். ஆனால் அப்போது அவர் வீடு வந்து பூட்டப்பட்டிருந்தது. அடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை வீட்டை பூட்டை உடைத்து உள்ளே சென்று வீட்டுக்குள் உள்ள அறை, பீரோலாம், அலமாரியெல்லாம் ஆவணங்கள் ஏதோ இருக்கிறதா ஆய்வு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏகராஜ் வந்து உடல்நல குறைவு காரணமாக கடந்த 10 நாட்களாக இவருக்கு தகவல் தெரியுது. தெரிஞ்சு 10 நாட்களாக உஷாராக என்ன பண்ணுறாரு, ஒரு லீவு கொடுக்குறாரு. திருப்பியும் என்ன பண்ணுறாங்க, அதிகாரபூர்வமாக இல்லத்தில் சோதனை நடத்த திருவள்ளூர் அவர் தங்கியிருந்த வீடு போன்ற இடம்லாம் வந்து ஆய்வு பண்ணுறாங்க லஞ்ச ஒழிப்புத்துறை. இன்றைக்கி வந்து பெரும் பரபரப்பாக இருக்குதுங்க நகராட்சி துறையில். இன்றைக்கி ரொம்ப மோசமாக இருக்குது நகராட்சி துறையில். இன்றைக்கி காவல்துறையில் வந்து ஒரு புகாருங்க, காவல்துறை அதிகாரி மேலே ஒரு புகார் போனால் உடனே அந்த உயர் அதிகாரிங்க, டிஜிபி, கமிஷனர்லாம் உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க. உண்மையாக அவங்களுக்கு வந்து ராயல் சல்யூட் வைக்கணும். ஏன்னா காவல்துறை அதிகாரிகளை தொடர்ந்து புகார்கள் வருது, ஆனால் உடனே அந்த அதிகாரிங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் நகராட்சி நிர்வாகத்துறையில் பல புகாரும் போயும் இதுவரையும் ஒரு அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க.